ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நமக்கு பிரகாசம் உண்டாவது மேல் பக்கத்திலிருந்து. இருதயம் இல்லையென்றால் நமக்கு யாதொரு பிரகாசமோ யாதொன்றும் காண்பதற்குள்ள சாத்தியமோ உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது பிரகாசிப்பது எங்கிருந்து? இருதயத்திலிருந்து. நீர் குருடனை பார்த்திருக்கின்றீரா? ஓ, பார்த்திருக்கின்றேன். அவனுக்கு ஏதாவது பிரகாசம் இருக்கின்றதா? அல்லது யாதேனும் காண்பதற்கு முடியுமா? அவனுக்கு யாதொரு பிரகாசமும் இல்லை, யாதொன்றும் பார்ப்பதற்கும் முடியாது. என்ன காரணம்? அவனுக்கு கண்களோ இருதயமோ குருடு? கண்கள்தாம் குருடு. இருதயம் நீர் சொல்லிய இடமிருந்தால் அவ்விடத்திலிருந்து ஒளியோ மற்ற ஏதாவது காட்சியோ உண்டா? இல்லை. ஏன்? கண்கள் குருடானதால். உமக்கு இப்பொழுது கண்கள் குருடா? இல்லை. உமக்கு இப்பொழுது பிரகாசம் இல்லையா? இவையெல்லாம் காண்பதில்லையா? பிரகாசமும் உண்டு, காண்பதும் உண்டு. எனில் உங்கள் கண்களை மூடினால் உமக்கு பிரகாசிப்பதோ அல்லது யாதேனும் காண்பதோ உண்டா? இல்லை. என்ன காரணம்? கண்களை மூடியதால். கண்களை மூடினால் என்னவாகின்றது? இருட்டாகின்றது. ஏன் நீர் உமது கண்களை மூடினீரா? இருதயத்தை மூடினீரா? கண்களையேதாம் மூடினேன். நீர் சொல்லியபடி இருதயம் நெஞ்சிக்குழியில் இருந்திருந்தால் ஏன் அங்கிருந்து பிரகாசிப்பதற்கோ காண்பதற்கோ முடிவதில்லை? கண்களை மூடியதால். கண்கள் திறந்திருந்தாலோ பிரகாசம் உண்டாகிறது. அந்த பிரகாசம் நமக்கு எங்கிருந்து உண்டாகிறது? மேல் பக்கத்தில் இருந்து. அப்பொழுது எப்படி பார்த்தாலும் மேலே இருந்தல்லாமல் கீழே இருந்து பிரகாசம் உண்டாவதில்லை. தவிர ராத்திரியானால் நமக்கு என்னவாகின்றது? இருட்டாகின்றது. பகலானாலோ வெளிச்சமாகின்றது. அந்த வெளிச்சம் எங்கிருந்து உண்டாகிறது? ஆகாசத்திலிருந்து. அந்த ஆகாசம் மேலேயா கீழேயா? மேலேதான். அப்பொழுது எவ்விதத்தில் பார்த்தாலும் மேலே இருந்துதான் பிரகாசம் உண்டாகின்றது, கீழே இருந்தல்ல. அதல்லாமல் நாம் ஏதாவது ஒரு விளக்கை பொருத்தி வைத்தால் அந்த விளக்கின் எந்த பக்கத்திலிருந்து வெளிச்சம் உண்டாகின்றது? மேல் பக்கத்திலிருந்து.
அதில் வெளிச்சம் உண்டாவதற்கு என்ன வேண்டும்? அக்கினி, அதாவது நெருப்பு வேண்டும். அக்கினி இல்லையெனில் வெளிச்சம் உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது வெளிச்சம் எதிலிருந்து உண்டாகிறது? அக்கினியிலிருந்து. வெளிச்சம் இல்லையெனில் அக்கினி இல்லை என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்பொழுது வெளிச்சம் இல்லையானாலும் அக்கினி இருக்கிறது. அக்கினி இல்லாவிட்டால் வெளிச்சம் இல்லை. ஆகையினால் அக்கினியில் இருந்தாகும் வெளிச்சம் உண்டாகிறது. ஆத்ம வணக்கம்.